ஓடியா ஓடியா பொறுமையாக வாங்க, ஒன்றும் அவசரமே இல்லை. ஏன் இந்த ஓட்டம்? நெத்தெல்லாம் அங்கே ஒன்றும் இருக்காது, நான் போய் தட்டி விட்டத்தே நெத்தே வரும். அடியே மரம் ஏறுறவளே ஊமிச்சு பேத்தி. ஓடியா ஓடியா, யார் கடைசியில் வர்றா, யார் முத வர்றா? முடியா ஆ வாடா. இன்னைக்கு பைபிள் முகாச்சில் கூட்டுக்கு வந்திருக்கேன், கொஞ்சம் நடக்கிறேன். கூட்டத்தோட வர்றவங்க கொஞ்சம் முந்திக்கிடுவான், பின்னாடி வர்றது ஊமிச்சுமானே என்ன பிந்திர இன்னைக்கு. வாடா ரோசை, ஓடியா வாடா வாடா வாடா, ஓர ஓடுறாங்க. ஹலோ பா, எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பேர் வைரம். புத்தாண்டு வாழ்க்கை சொல்லியிருந்தீங்க எல்லாரும் வரிசையாக அந்த வீடியோக்களை பார்த்தேன், ஏகப்பட்ட பேர். அதனால் உங்களுக்கு எல்லா வாழ்த்துக்கள் தனியாக சொல்ல முடியல, மொத்தமாக ஒரே தான் நம்ம பசங்களோட சார்பாக சேர்த்து சொல்லிடுறேன். அனைவருக்கும் வாழ்த்துக்கள். கொஞ்சம் சீக்கிரம் வந்து விட்டோம், நேற்று கொஞ்சம் சீக்கிரமாக போனதுக்கு. வாங்க பயணத்தை ஸ்டார்ட் பண்ணுவோம். நீங்கள் வாங்கடா, முள்ளுக்குள்ளே போகமுடா, ஸ்ட்ரைட்டாக அந்த முள்ளுக்குள்ளே நேராக விடுறேன். அப்படியே போயிட்டு அங்கே போய் வயக்காடு வெளியேறுவாங்க. நேராக வரட்டும். இன்றைக்கி திரும்ப திரும்ப நீசா லெஃப்ட்டில் இண்டிகேட்டர் போட்டு திரும்ப அப்படியே முள்ளுக்குள்ளே போ, ஸ்ட்ரைட்டாக போ. நல்லா மரம் மரத்துக்கு ஓடுவீங்க. வாடா, எதுக்குற நின்ட்ட? வரும்போதே காதை பாரு, காக்காக்கு ரெக்க முளைச்ச மாதிரி காதை என்னமோ பறந்துக்கிட்டே வருதாடா. எங்கிட்டு போயிட்டாயிரா. ஜெசிகா வேலையை கட்டி விட்ட வத்தியா, அழகாக உள்ளே கொண்டு போயிருக்கிறத இங்கிட்டு திருப்புறா. வா லீசா, நீ எல்லாம் கூட்டி போட்டு பிள்ளைய காணும் தேடி மறந்துட்ட. இப்போ புள்ள நீ இப்போ எங்கிட்ட சிலுக்கு நல்லா வளர்த்துக்கிருக்கா. நம்ம லீசாவோட மகளை பார்த்தீங்கன்னா அப்படி அப்படி சக்கு சக்கு தலையை தட்டி நல்லா தவ ஆரம்பிச்சிச்சு. இன்னும் ஒரு ஒரு வாரத்துக்கு மேலே போகட்டும், ஒரு வாரம் ரெண்டு வாரம் ஆகட்டும். சுறுசுறுப்பான பண்ணி அவன் காட்டுறேன். எங்கிட்ட சிலுக்கு கொஞ்சம் பால் கொடுத்து, நாங்களும் கொஞ்சம் மாட்டுப்பால் புகட்டு பால் கொடுத்தோம். கொஞ்சம் வெடிப்பாக இருக்கா, நல்லா ரெட்டை சுழி மாதிரி அது மண்டையை மண்டையை அடிக்கிட்டாங்க இருக்கா. உள்ளுக்குள்ளே போ பனைமரம் இல்லை உள்ளே போய்க்கிருக்காங்க, உள்ளே போயிட்டாங்களே அதுக்குள்ளே. ஓடியா நாளா பார் புள்ளிமான் புள்ளிமான் அப்படியே நிறையா கட்டு. இத்தனை பேர் வந்தாங்க, ஒருத்தன் கூட இந்த தண்ணி பழத்தை மறந்துட்டாங்க. ஏதாவது ஒரு ஆடு கொடுப்போம். அடே எவனும் வெளியே போகாமல் இல்லை. ஏ இரட்டை சொல்லி இல்லை, இந்த தும்மக்குலைய தும்மக்குளன்ற பாருங்க, நல்லா அந்த து இது என்னங்க முடக்கத்தாங்கொடி, அது பேரே வர மாட்டேங்குது அவசரத்துக்கு. நல்லா பறந்து நல்லா அது கொஞ்சம் படர்ந்துச்சுன்னா நல்லா இருக்கும். ரெண்டு பசங்க கடிப்பாங்க, அந்த அந்த பூவை பூவை கடிக்கிறாங்க. எங்கடி போனேன், எப்படி அங்கே போனேன்? ஏ குட்டியம்மா மகளே, எங்கிட்டா ஓடி போகிறா, எங்கிட்ட இருக்க? வர்றா வரு, எங்கெங்கே சுற்றி வர்றா வரு, எங்கெங்கடே போகிறா? உன்னை யார் அங்கே வச்சோன்னா? ஆ எங்கே ஆடு வருது, எங்கே வர நீயே? பலூன் பேத்தி நிரூபிக்கிற குட்டியம்மா ஆகமாண்டே. எதுக்கு இப்போ நிற்கிற பேயை பார்த்தாப்புலவா? அவங்களும் எங்கிட்டு போய்க்கிருக்காங்க வடக்க, நீ உன் வேலையை கட்டுற. போச்சுடா, பக்கத்து ஊரில் யாரோ மண்டையை போட்டாங்களா, அதான் பாட்டு ஓடிக்கிருக்கு. காகிதத்தில் கப்பல் கட்டி அந்த மாதிரி சாங்கு தான் ஓடிக்கிருக்கு. நம்ம அந்த அங்கே ரெகுலராக நெத்து பறக்கணும்ல அந்த ஊர் நினைக்கிறேன். அங்கிட்டு ஒரு பக்கம் ரெடியாக படிக்கிறது. அங்கிட்டு இருந்தால் அண்ணன் என்னடா தம்பி என்னடா அவசரமான வேர்ல்டுலே அந்த மாதிரி சாங் ஓடிக்கிருக்கு. நான் தெரில, மார்கழி மாதத்தில் டிக்கெட் அதிகமாக போகும். இப்போ என்ன ஆமாம், என்ன மார்கழி முடியலையோ, தை மாதம் வரைக்கும் ஏகப்பட்ட கல்லு கட்டையெல்லாம் டிக்கெட் தூக்கிட்டு போயிடும். மோசமானது இந்த கிளைமேட்டு. அவர் ஓட்டத்தை பாரு, அத்தே ஸ்கை பால் அத்தே அப்படியே கொபரி ஓடுது, இப்படி ஓடுறாங்க பாரு அத்தே, சக்கு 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 நல்லா காலில் கொலுசை கட்டி விட்றேன், இப்படி ஓடுறா பாரு அத்தே. இப்போ ஓட்ட நிற்குமா? உன்னை பார்த்து எல்லாம் ஓடி பாரு. பாரு பண்ண மரத்தை பார்த்தியா, நாலு காலில் பாய்ச்சல பறக்கிறாங்க. என்ன இருக்குடி நெத்து நான் தட்டினா தான்டா உண்டு. வரட்டும், எல்லா ஆடுகளும் ஒன்று சேர்ப்போம். இந்த மரத்தில் வச்சு நிப்பாட்டணுங்க. எல்லாத்தையும் ஒன்று சேர்த்துட்டு அப்புறம் பிரிக்கணும். இந்த முள்ளுக்குள்ளே போயிட்டு வந்தாங்களாம் பிரிக்க முடியாது. இந்த போயிட்டு அவர் இந்த அவரால் ஸ்கைபாலே காலில் கொலுசு கட்டி விட்டுறேன். அப்போ தான் நீ எங்கிட்டு ஓரம் கண்டுபிடிக்க முடியும். மணி கூட கட்ட வேணாம், காலில் கொலுசு கட்டணும். நல்லா நாலு காலில் பறக்கிற நீ ஏன்? பின்னாடி ஒரு குரூப் பறந்துக்கு வருது. யார்? நம்ம சிட்டு பிள்ளை பலூன் பாய்ஸு, வேற யார்? மொசக்குட்டி மூக்காய் ராக்காயி, இன்னும் நாலஞ்சு பேர் வர்றாங்க. ஆ போதை நம்ம போதை பாண்டி வர்றாப்புல. இவங்கெல்லாம் ஒரு குரூப்பு. நான் அப்படியே போய் வந்தாச்சுங்க. ஒரு வழியாக வெளியே வட்டத்துக்கு வந்தாச்சு. பழுனே இன்னைக்கு அந்த மின்னி கோலை பக்கத்து போவோம். ஏ பழுனே, ஏ பழுனே, சளி பிடிச்சிருக்கு. இவ்வளோ இவளுக்கு வேறு காய்ச்சல். மக எங்கே இருந்ததில்ல, அவ அதை விட காய்ச்சலாக இருந்தாங்க. நடக்க மாட்டாப்புல இருந்தா நானும் பார்க்கவே இல்லை அவளை. பனி விழுகல இருந்தாலும் அந்த காய்ச்சல் எனக்கு அந்த அடிக்கடி இதாகத்தே இருக்குது. நேற்று ரெண்டு நாளும் பனி கொஞ்சம் கம்மி. பரவாயில்ல, அப்படியே மூச்சு விட முடியாது, வாயில் மூச்சு விட. அந்த டானிக்கை கொடுத்துருக்க மாத்திரையும் இன்னும் அவளுக்கு சளி நிற்காமத்தே இருக்குது. எவன்டா அங்கே நிற்கிறாங்க? முட்டு சத்தம் போடுறேன். ஏ பெண் குயின் நடையை கட்டு. ஏய் ஊருக்கு அவங்க போய்க்கிருக்காங்க உள்ள. அது மின்னி குலை காயை கடிக்க ஊரு ஏறுமலை நட நட நடந்து போவையா? ஓட்டத்தை பற்றியா எப்படி ஓட்டத்தை? வாங்க வரலையா. எல்லாத்தையும் உள்ளே பற்றி விட்டேங்க. அந்த இதுக்குள்ளேயே மின்னி குலையை கடிக்கிட்டும். அந்த வயக்காடை ஒட்டி தண்ணி இன்னைக்கு தெரிஞ்சு இருக்காது. போய் அதில் ரெண்டு பச்சை கிச்சை கடிக்கட்டும். எல்லாத்தையும் ஏன் உள்ளே பற்றி விட்டேன்னா கொஞ்சம் பச்சை கிச்சை கடிக்கிறனால கொஞ்சம் விரட்டாத ஆடு கூட இந்த மார்கழி கடைசிக்குள்ளே விரட்டிக்கிறோம். அந்த கரைக்குட்டி போட்டதெல்லாம் அந்த அஞ்சு உருப்படி ஒன்று எலி விரட்டிட்டா இன்னும் அடுத்த நாலு பேர் இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு இந்த பச்சை மே இருக்கிறதுக்கும் அப்படியே வரிசையாக விரட்ட ஆரம்பிச்சிடும். இப்போ விரட்டுறது கரெக்டாக வைகாசி கடைசி வந்துடும். சொல்ல முடியாது, வைகாசி மொதல் கூட வரலாம், எப்படின்னாலும் சரி. ஆனால் இந்த டயத்தில் இந்த பச்சை தான் இப்போதைக்கு நல்லா பச்சை. அமைதியாக உள்ளே வந்தவங்க அப்படியே ஓடி வந்தவங்க வந்துட்டாங்க. அப்படியே நல்லா பச்சை கிடக்கு. ஆனால் டேஞ்சர், அங்கிட்டு மட்டும் போடாமல் மட்டும் பார்த்துக்கிட்டு இங்கனே மடக்கி விட்டுக்கணும். மேய்ங்கிறாண்டா மின்னிக்குள்ள காயவே ராவிக்கிருக்காங்க இவர். எந்தவாது கடிப்பாங்களா பச்சை கிடைக்காம இருக்கும்போது எதவா சிக்கிறத கடிப்பாங்க பாரு. உள்ளே கிடமாடு செம்பரியெல்லாம் உள்ளே வந்து நல்லா மேய்ஞ்சிருக்கு. நம்ம தான் வந்த மனுஷன் எல்லாம் உள்ளே வந்து மேய்ச்சிருக்காங்க. நல்லா மேய்வாங்களா? தொட்டு தொட்டு பார்த்துக்கிருக்காங்க பாருங்க. என்னங்க தண்ணி நேற்று எம்புட்டு இருந்துச்சு நம்ம முந்தா நாள் வரும்போது. ஒத்த போட்ட காணாங்க உறிஞ்சிச்சு பாருங்க. அப்படியே தண்ணி விட்டுக்கிட்டே இருக்கணும். தண்ணி பத்தால ஓல அதான் தா பாருங்க. பாசம் பிடிச்சிச்சா? பாசம் பிடிக்கக்கூடாது. பாசம் பிடிச்சாலே உங்களுக்கு களை வந்து ஏறும் அதிகமாக. எனக்கு தெரிஞ்சு வளர விடாது. தண்ணி நின்றால் உங்களுக்கு பிரச்சனை கிடையாது. தண்ணி எம்புட்டு இருந்துச்சு, ஒத்த போட்டு இல்லைங்க, காஞ்சி வச்சுங்க. ரொம்ப சிரமம் தண்ணிக்கு. ஆனால் ரொம்ப கஷ்டம் தான் அந்த ஏரியா பக்கம் மழை பெய்யாதனால. பாருங்க இந்த அளவுக்கு பச்சை பசேன்னு இருக்கா பாருங்க. அப்படியே பச்சை தண்ணியாக இருக்காங்க பாருங்க. கிட்ட காட்டுறேன் பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. நல்லா இந்த பச்சை மேயினா கண்டிப்பாக ஆடு விரட்ட ஆரம்பிச்சிருவாங்க. எனக்கு தெரிஞ்சு இந்த பச்சை இவங்களை வரும் நப்பிற அன்றைக்கி நல்லா மேய்ஞ்சிக்கிட்டே ஒரு அரை மணி நேரம் டயம், அரை மணி நேரத்துக்குள்ளே அதுவே ஆடு வெளியே ஓடிடுவாங்க. நாங்கடா முக்கியமான உருப்படி வந்துட்டீங்க. ஆனால் சின்ன வாண்டைகளை காணமாடா, பிரிஞ்சிட்டாங்களா இல்லை உள்ளே அங்கே போயிருக்காங்களான்னு தெரில. உள்ளே போயிட்டு எங்கிட்டு பிரிங்க தெரில. ஒரு பக்கம் வந்தாலும் பரவாயில்லையே, ரெண்டாக பிரிஞ்சாத்தானே சிரமம். பெருசா மகனே தண்ணியாக கம்மியாக குடியான்னு கேட்குறேன், நடக்க மாட்டா போகிறாங்க. தண்ணி எங்கன்னா கையெல்லாம் குடிச்சுட்டேன். வீட்டில் வரும்போதே அடிச்சிட்டாரு. தண்ணி எங்கன்னா சிக்னல் அடிக்கிறது. அமரபாண்டி மகனே இன்னைக்கு என்ன சோகமாக இருக்கிறாய், என்னாச்சே? அவன் என்ன அங்கிட்டு போயிட்டா, வந்தோடனே திரும்பிட்டா பத்தியா? வாங்க ஓடியா வாங்க. அவங்க அங்கே இருக்காங்க, நீங்கள் கேட்டு இருக்கீங்க, உங்களை நான் பார்க்க முடியாது. ரெண்டு பிரிவாக பிரியிறீங்க.
முடியா பனைமரம் பொழுது மகளே, இப்போ உள்ளே போய் நில்றே நீ நிழல்ல எதுக்கு? அவங்க மேய்ஞ்சிட்டு வருவாங்க, நீ எதுக்கு வெயிலில் வீம்புக்கு நிற்கிற? மேய்ஞ்சி எல்லாம் புல்ல காலி பண்ண போறியா? நிழலில் போய் நிழல் நிழல் ஒரு மைக் செட் மாயக்கா வருதா ஒரு நேராக மரத்தை பார்த்து வருவா. நெத்து ஒரு எல்லாம் எதுக்கு நிப்பாட்டி வச்சிருக்கே, நீ மட்டும் எங்கே நேராக வர்ற? இல்லை ஏ மைக் செட் இல்லைன்னு பாரு. மைக் செட் மாயக்கா கண்ணை பாரு. அத்தே எங்கே அம்மனி, எங்கே அம்மனியை விட்டு வந்துட்டியா? நம்ம மொக்கச்சோளம் எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா, என்ன தெரிஞ்சு நம்ம ஊருக்கு முக்கால்வாசி எல்லாத்தையும் நல்லா விளைஞ்சிருச்சுங்க. நல்லா விளைஞ்சு என்ன குருவி நம்மதெல்லாம் பிரித்து மேய்து சுற்றி மரம் இருக்கா, என்ன குருவி திண்டு மிச்சம் தான். அந்த வட்ட பண்ணி மொத்த புட்டு உழப்புலங்க வரவே இல்லை. ஏன்னா இருக்கிற பண்ணியெல்லாம் எல்லாமே அந்த அங்கிட்டு பக்கத்தில் மேட்டுக்காடு ஏரியா பக்கம் அங்கிட்டு ஓடி போச்சு. இங்கிட்டு வந்து உழப்புறதே இல்லை, ஒரு பொட்டு வரலங்க. ஆனால் பா குருவி கொஞ்சம் தின்றுருக்கு, திண்ட மிச்சத்தில் இருக்குல்ல. எனக்கு தெரிஞ்சு தை மாதம் இருக்குதா, தை பொங்க கொண்டாடி பின்னாடி சடக் சடக்கு நல்லா ஓடிச்சு அறுவடை ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. என்னென்ன கொஞ்சம் கொஞ்சம் நம்மளும் ஆட்டுகளுக்கு ரெடியாக எடுத்து வச்சுக்கிறேன்னு சோளம். அந்த தெரியுதா மக்காச்சோள காடு, அது நம்ம சொந்தக்காரன் காடு தான். போன ஓட்டெல்லாம் பண்ணி கம்மா பக்கத்தில் உள்ளே வந்து உழவு தெளிச்சு இந்த விட்டு ஒத்த பொட்டு வரல, எல்லாம் விளைஞ்சி ரெடியாக நிற்கிது. உங்களுக்கு தெரியுதா? அங்கேருந்து பார்த்தா கரெக்டாக அந்த எல்லாம் காஞ்சி போச்சுங்க தட்டை கிட்ட எல்லாமே. இப்போதைக்கு தாயாடுகளுக்கு இந்த மேய்ச்ச மேய்னால பால் இருக்குங்க. குட்டிகள் வந்து குடிக்கும்போது அந்த பால் வந்து க பால் இல்லாட்டி கத்திக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி எதுவுமே இல்லை. எனக்கு தெரிஞ்சு தை மாதத்துக்கு அப்புறம் கொஞ்சம் அந்த கொஞ்சம் லைட்டாக அந்த கத்தும். அந்த டயத்தில் அரிசி மக்காச்சோளம் நம்ம எடுத்து வச்சுக்கிட்டு போட்டால் தான் தாயாடுக்கெல்லாம் பால் ஊறுங்க. சரியான டைம் இந்த டைம். நானும் கருவாச்சி மகளை அவனை பார்க்கணுன்னு நினச்சேன். ஒரு கண்ணுக்கு மட்டும் உனக்கு மட்டும் கண்ணு மட்டும் கருப்பு இவ்வளோ நல்லா இருக்குது. கண்ணில் சுற்றி பாருங்க, அது கருப்பாக அந்த கண்ணு மையம் போட்ட மாதிரி. வாடிட்டா கருவாச்சி மலை இங்கே வந்தா யாத்தே இந்த ஓட்டம் ஓடுற, வா கிட்ட வா கிட்ட வா, எதுக்கு பயந்து ஓடுற? இந்தா பூ பூவாது கடி வேணாமா? ஆ அந்த மொட்டைவாது ஏதாவது உனக்கு கடி பார்க்கலாம். உமசே அப்படியே திரும்ப ரோஸே திரும்ப யூட்டன் போடுறா போகும்டா. இந்த பருத்தி காட்டெலாம் போகணும்டா. அப்படியே திரும்பி எல்லாம் முள்ளுக்குள்ளே போய் நிழல்ல மேய்ங்க. வெயில் இருக்க இருக்க ஏறுது, நல்லா கூடுது. இன்னைக்கு இத்தனை நாள் ஆச்சுங்க இந்த ஏரியாவில் இருக்க மழையெல்லாம் பார்த்து. இப்போ ரெண்டு நாள் தான் சரியாக அந்த பனி விழுகாதனால தெரியுது. ஒரு மழை கூட இந்த ஏரியா பக்கம் இந்த முள்ளை தாண்டி ஒன்றுமே தெரியுது, அப்படி இருந்துச்சுங்க. இப்போ தான் என்கிட்ட கொஞ்சம் அளவுக்கு பனி குறைஞ்சிருக்கு. ரெண்டு நாள் கழிச்சு திருப்பி மாறும், பனி வெளியே இருக்கிற எல்லாத்தையும் பொத்த ஆரம்பிச்சிடும். நேற்று நைட்டெல்லாம் பாதி ஆடுக வந்து நைட்டு எப்பயும் புதுக்கோட்டத்தில் தான் கட்டி போட்டுருந்தோம்ல. ஒரு சில பேர் கட்டி விட மாட்டோம். அந்த முக்கியமான பத்து உருப்படி மட்டும் முக்கியமான கட்டுவோம். மீதி எல்லாம் வெளியே போய் படுத்துட்டாங்க. என்னடா குட்டியாக கண்ணு எழுந்திரிச்சு பார்க்க நைட்டு ஒரு மணி போல் மொத்தம் தூங்கலைங்க. அப்படியே உசு புடிச்சு விட்டேன். என் கடையெல்லாம் பார்த்தீங்கன்னா செவந்து போயிருக்குங்க. சரியாக தூங்கலை. நானும் ஒரு ஒரு மணி இருக்கும், அப்புறம் ஒரு மூணு மணி இருக்கும். இந்த செந்திச்சு பார்த்துக்கிட்டே இருந்தேன். மீதி ஆடும் இப்போ இந்த கட்டின ஆடு மட்டும் தான் நிற்கிது, மீதிக்கு எல்லாம் வெளியே படுத்துக்காங்க. பனி விழுகலையில அதோட ஜாலியாக படுத்துக்கிருக்காங்க. ஆனால் என்கிட்ட பரவாயில்ல, சுற்றி வேலி அடிச்சாலும் இந்த நாய் இது வரல. சுற்றி அங்கிட்டு நாய் கத்துச்சு, பூனையெல்லாம் கத்திக்கிட்டே இருந்துச்சு. இவங்க எவ்வளோ துரும்பல, நல்லா வெளியே படுத்துனாங்க. சரி ரைட், நான் மட்டும் விட்டேன். இன்றைக்கி அப்படி தான் செஞ்சிடணும். நம்ம என்ன செஞ்சு எல்லா ஆடும் வெளியே போட்டுட்டு நம்மளும் கட்டில் தூக்கி போட்டு வெளியே படுத்துறணுங்க. ஏன்னா உள்ளே ஒரு பையன் கூட படுக்க மாட்டாங்க. ஆனால் பனி ரெண்டு நாள் கழிச்சு விழுந்ததுக்கப்புறம் வழக்கம் போல் உள்ள வந்துடும். ஆனால் ஒரு கொசு கடிக்கலைங்க, அப்படியே ஜாலியாக இருக்காங்க. இப்பயே அந்த கோடைக்கால அந்த அந்த கம்மர ஆரம்பிச்சிருச்சு. எலியம்மா நல்லா தூக்கமாக மொட்டை வெயில்ல பெண் கோயின் படு படு, ஒன்றும் இல்லை, நல்லா படுங்க. வந்து இந்த ரெஸ்ட் எடுங்க. இன்னும் பாதி வேறு காணோம். வர்றவங்க வரட்டும், நீங்கள் நல்லா ரெஸ்ட் எடுங்க. ஒன்றும் அவசியம், நல்லா மேய்ச்சிட்டீங்க. சரியான மேட்ச கரடி கரடி சேட்டக்கார கரடி.
மாதிரி தலையும் கொம்பும் மேலேயே பார்க்கணும். இங்கே ஒருத்தன் வரேன் பாரு, வரேன்டா தின்றா. அவங்க எப்படி சண்டை கொடுத்துன்றாங்க? ஏன் நீ கீழே வர கீழே வர. ஒருத்தனை கிடச்சிருக்கு, உனக்கு கிடச்சிச்சா பரவாயில்ல, என்கிட்ட முந்திரவே அடிச்சுக்க. வந்துட்டா அவரு கரெக்டாக சத்தத்தை கேட்டு வந்துடுவா. முறுக்கு முறுக்கு திங்கிற பார்த்து மோப்பு பிடிச்சா மேஜிக் தானே இருந்தீங்க, உங்களை யாரும் கூப்பிடவே இல்லைண்ணே, கூப்பிடவே இல்லை. இப்படி கரெக்டாக வராங்க சண்டை பாரு. நரி பாருங்க, சின்ன வளர்ச்சி முட்டுறா. ஏ குள்ள நரி, அத்தை தண்டி ஆடம் முட்டிக்கிருக்க நீ. நேற்று மலையில் முளைச்ச காலா அவள் எத்தனை வருஷம் உனக்கு ரெண்டு வருஷம் மூத்துவ. கொம்பு வளர்ந்துருச்சுங்களா முட்டுறது. எவே வந்தாலும் சரி வரலாட்டி சரி, நம்ம வந்து ரெஸ்ட் எடுத்துக்க முடியாது சாமி, கால் வலிக்குது போல வந்து படுத்துக்கிட்டான். இல்லை டேய் என்ன முடியலையா, வந்து முதல்ல சீட்டை பிடிச்சிக்கிட்டியாடா, வந்து படுக்கிட்டே நல்லா பெரிய நல்லா இருக்குது, என்ன வேறு நல்லா படுக்கலாம் கிட்டத்தட்ட. ஆனால் இவங்க படுப்பாங்களா, நிற்க மாட்டாங்க, வர்ற மாதிரி வருவாங்க. பாதி குரூப்பு தான் அந்த பூ பறக்க போயிடுவாங்க. வர்ற நேராக வர வர மகனை கூப்பிட்டு வர்றான். நேற்று மாதிரி என்ன நம்ம வாத்தியார் இன்றைக்கி இன்னும் சாப்பாடு கொண்டு வராமல் போயிருக்கேன். நீ கொண்டு வரல, நானே பட்னி, சோறு இல்லை. இருந்த நேரம் தான் நேரம் மோப்பம் பிடிச்சி வந்துருக்க மாட்டேன். வராங்க ரெண்டு பேரும் வராங்க, நல்லா மோப்பம் பிடிச்சிக்கிட்டு நேற்று இவன் தண்ணி குடிச்சு போயிட்டேன் போயிட்டேன். வாடா மகனே போகும்டா, நீ சோறு கொண்டு போடா வாத்தியார், நீ பட்னி வாழ்க்கா கிளம்புறா. என்ன இல்லை நான் போய் சொல்லலை, சோறு நானே கொண்டு போகல, பட்னி நான் போ. நடைய கட்டு நடைய கட்டு போர். டே எதுக்கு அவ்வளோ முட்டுற? என்னடா கைப்பால் மகனே, காது பரவாயில்ல இப்போ கொஞ்சம் வார நல்லா கிழிஞ்சு வச்சு. இன்றைக்கி நானே சாப்பாடு கொண்டு வரலங்க, என்ன அம்மா தான் வரணும். மணி ரெண்டு மணி ஆச்சு. இனிமேல் அவங்க தோட்டத்தை வேலையை முடிச்சுட்டு வருவாங்க, அது வரைக்கும் சாப்பிட்ணும். பயவில்லை, இவ ரெட்டியாக அம்மா பிடிக்கிறா. இவ வந்தானா சாப்பாடு வர மாட்டா. இவளுக்கு ஒரு கயிறு போட்டு கட்டி வைக்கணும். உன் மகனை தூக்கிட்டு போவா, பயப்படாமல் இருக்க. சரி நான் கொண்டு போகிறேன். பயப்பட கடத்தி போவோம். நான் உங்கள் அம்மா மேலே பாசம் இருக்கான்னு பார்ப்போமாடா. உங்கள் அம்மா மேலே கண்டுக்கிறாமல் இருக்கா. போட்டு பின்னாடி வரல, வர்றாங்க பின்னாடி கடத்தி போகிறோம். உண்மையிலே பாசம் மனசு மகளை கடத்தி போகிறேன். ஆ சரி அத்தே, இப்போ தான் பாசம் வரும். என் மகனை கூடுன்றான். கொஞ்சம் தூரம் நடந்து போவோம், உண்மையிலே பாசம் இருக்கான்னு பார்ப்போம். கண்டுக்கிறே மாட்டேன். கொண்டு போகிறேன். பின்னாடி வர்றாங்க உண்மையிலே. வாங்க ஓடுவோம். ஆத்தே ஓடு. எம்மா கடத்தி போகிறான். ஆத்தாடி ஆத்தா இறக்குடா தப்புடா முளைச்சி யாத்தே. இந்திரா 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 நடிக்காதடா வாடா. இந்திரா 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 அம்மா ஆறா அவர். ஆத்தே பாசம்டா, உண்மையிலே அம்மா ரொம்ப பாசம் இருக்குடா. பரவாயில்லடா, உங்கள் அம்மா நம்ம இன்னும் பாசம் வச்சு பால் கொடுத்தாண்டா இருக்கா. பாருங்க, அவனுக்கு இவே முட்டு கொடுத்து படுத்திருக்கியா, விருமாண்டிக்கு இவே முட்டு கொடுத்து படுத்திருக்கியா. என்ன விருமாண்டியே உனக்கு முட்டு கொடுத்துருக்கான அவன், இப்படி படுத்திருக்காங்க இவன் ரெண்டு பேர். ஆ இவன் கொம்பை மகன் மூலி மகன் அவங்க. இவன் வேறு விருமாண்டியே. ஆ சரி சரி நல்லா முட்டு கொடுத்துருக்காங்கப்பா. மொசக்குட்டி நல்லா வர வர நடிக்க ஆரம்பிச்சிட்டானே, நல்லா நடிக்க பகாரி. உங்கள் அம்மா உன்னை சேர்க்க மாட்டேன் ஸ்கைப்பால். இந்த மொசக்குட்டிலாம் பார்த்தா முட்டுறா, நிறைய பார்த்தா அதை விட முட்டுறா. அப்படியே இருக்க இருக்க ஸ்கைப்பால் பிள்ளைகள் யாரும் கிட்ட வரக்கூடாதுடா. ஆனால் நெத்தி போட்டு மட்டும் என்னன்னு தெரியல, ஒன்றை மட்டும் முட்ட மாட்டேறா. விடு விடு முட்டா சென்னடா விடு ஏ விடு விடு. வாரு முள் இருக்கு ஒரு எப்படி இப்படி ஒரு முள்ளு குத்த விட்டேன். வர வர ஹா ஹா ஒன்றும் செய்ய மாட்டேன். கவருங்க தடி ஆத்தா எப்படி குத்த விட்ட தடி ஆத்தா எப்படி எங்கே படுத்துட்டியா நீ வாட்டுக்கு? ஆ நல்ல வேலை போ, உள்ளே இறங்கலை. பவுத்தில் பார்த்து ஏற்கனவே எல்லாம் பெரிய சூரப்புலி எலியம்மா எலிபுலி என்ன போட்டா போஸ் கொடுத்து நிற்கிற, அசையாமல் நிற்கிறே எலிபுலி. ஆ வர்றா கண்ணை சிமிட்டாமல் நிற்கிற அப்படி எலிபுலி என்ன? ஆ ஆ கேமரா கொடுத்து கொடுக்க வந்தேன். ஆ சேவை நிற்கிறா. அப்படியே வாங்க தண்ணி குடிக்க போவோம். அந்த இன்னைக்கு இந்த இங்கே இருக்க பள்ளத்துக்கு போவோம். அந்த கல் கடங்க போவோம், இங்கே போவோம். வாங்க ஓடியாப்பா. கம்மன் கைஸ் என்னடா வராமட்டீங்க? டெய்லி அம்மனியாத்தான் சொல்லலாட்டினா மனசு ஆக மாட்டேங்குது. ஒடியாந்துருவா. என்ன வேணாம் இந்தா பூ பூவெல்லாம் வேணுமா? ஆ பூவெல்லாம் கடிக்க மாட்டியா? கடிச்சு கடிச்சு வெறுத்து போச்சா அம்னியாத்தா? ஆ இது வேணாமா? தண்ணி தாக்கு இருக்குது. ஆ போவோம், அவ்வளோதான். வரட்டும், எல்லாரும் வரட்டும். அம்னியாத்தா வீட்டில் நல்லா சேட்டை பண்ண மாட்டேன். வீட்டில் நல்லா அடி வாங்குவா அம்மாட்ட. நல்லா அடி நல்லா முத்து முத்துன்னு அடி வாங்குது. ஏன் காரணம் என்ன கேட்டிங்கன்னா, வீட்டுக்குள்ளே தெரியாமல் போய் அரிசி திங்கிறது, பக்கத்து வீட்டில் யாராவது போட்டால் அவங்க வீட்டுக்குள்ளே போய் அரிசி ராவுது. எப்படின்னா நல்லா அவள் கட்டு இவ்வளோ பார்த்து வந்தால் வீட்டுக்குள்ளே வந்தால் கட்டி போட்டுருவோம். அந்த அளவுக்கு நல்லா களவான்ற புத்தி எப்படி தான் வந்துச்சுன்னு தெரியலங்க. நல்லா அரிசி திண்டு பழகுவா. எந்த வீடு திறந்தா போகுது, நம்மளும் நம்ம வீடு தான் சொல்லி உள்ள பூந்துருது. அதுக்கு தான் அடி வாங்குவா. ஸ்பெஷலாக அடி வாங்கி. ஆனால் இருந்தாலும் நம்ம செல்லாக வச்சுருப்போம். எவ்வளோ அடி வைத்தாலும் தாங்கும் இதயம். என்ன அம்னியத்தான் எப்படி எத்தனை இடம் எத்தனை பேர் இதோட மூணு வீட்டுக்குள்ளே பூந்துருக்கா. இவ்வளோ இவ்வளோ அப்படியே ரெண்டு கண்ணில் விளக்கணை ஊற்றி பார்க்கணும். மோசமான பிள்ளை. எந்த வீட்டில் அரிசி தந்தாலும் முதல். நம்ம எங்கே தண்ணிக்கிட்ட வந்துட்டோம். ஒரு குரூப் என்னண்டா ஊர்னிக்கிட்ட போயிட்டு அங்கே போய் பார்த்துட்டு ஆளை கண் திரும்ப வர்றாங்க. நெத்தி போட்டு வேறு யார் கருவாச்சி குள்ளநரி பூச்சி எப்படியாவது சேர்ந்துருக்காங்க ஒரு. ஆனால் வந்துட்டாங்க எங்கிட்ட விசில் அடிச்சு பறந்து கொட்டாங்க. இல்லாட்டி அப்படியே போயிருப்பாங்க. நான் எங்கிட்ட தான் வரேன். இவங்க இருந்தா வந்து கரெக்டாக மரத்தை கிட்ட நிற்கிறாங்க. வாத்தியார் வந்தோடனே எப்படா நெத்தை தட்டி விடுவேன் தண்ணி குடிப்போம்னு. அஞ்சு பேர் எங்கிட்ட அஞ்சா ஏழு பேருக்கு மேலே வர்றாங்களே. ஏ கண்ணுமே மகனே உன்னை சேர்த்துட்டாயிலா? ஏ யாத்தே உன்னை யாத்தே ஏன் வித்தியாசமாக கட்டாங்க இவன் ஒருத்தன். அவங்க கூட சேரா. இதே நீ சேர்ந்தீங்கன்னா உன்னையும் கெடுத்துருவாங்க. அஞ்சு பேரா அண்ணன் பாதி பேரை காணா. ஓடியா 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 போய் நெத்து பற பறக்கு தண்ணி ஒரு குரூப் எங்கே பழுன்னு போயிட்டா. இதோ போய் நிற்கிறா ஒரு அவ போய் பள்ளத்தில் போய் பார்த்துக்கிருக்கா. உங்களுக்கு தெரியாதுன்னு நினைக்கிற தூரத்தில் இருக்கா. அது தண்ணிக்கு இந்த அங்கிட்டு போகணும். நீங்களாம் இன்னும் வராமல் இருக்காங்க. உங்கள் அம்மா போயிட்டா தண்ணி குடிக்க. அவள் எப்படான்னு இருக்கா. பிறக்கு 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 கேப்புற கேப்பில் கடா வெட்டிருங்க. கிடச்ச கேப்பில் தின்னுங்க நறுக்கு நறுக்குண்டு. பாபி என்ன பாபி நீ ஒரு சின்ன மாட்டெலாம் ஒரு அவங்க எப்படி போய் தேடி பறக்கி தின்றாங்க பார்த்தியா? போலைக்கு தெரிஞ்சவங்க நீ பாவி. இது கரெக்டாக வரு அப்படியே தேடி பிடிக்க பரவாயில்ல. தட்டி விட்டுருக்காது எங்கே கிடச்சி. வாங்க போவோம். ஏ கருவச்சி மாயக்கா இன்னும் வராமல் தான் இருக்கீங்க இல்லைங்க. வாங்க ஓடியா வாங்க. எவ்வளோ நேரம் நிற்கிறது? நீங்கள் மட்டும் தாங்கி நிற்கிறாங்க அவங்கள தண்ணி தாகத்தை. இட்டா நேரம் பறந்துக்கிட்டு போயிருப்பேன் இந்த கடங்குக்கு. இந்த கடங்கு போய் விடுவோன்னு பார்க்குறேன். இப்போ நான் வழுன்னு வர தண்ணியை குடிச்சு வந்துட்டா. ஏன் அம்மனியாத்தா எங்கே போனேன்? இப்போ இருந்து கூப்பிட்றேன் போ. நெத்து மிஸ் பண்ணிட்டேன். அவன் எல்லாம் தின்ட்டான். எப்படியா கருப்புட்டே நீ என்ன என்னடா போத்தா நீயுமாடா புள்ளிமான தள்ளி நிலை நீலாம் சேனக்குட்டி. இவங்கெல்லாம் நெத்து பறக்க ஒன்றுக்கு ஒன்று முட்டுறாங்க. ஆனால் இப்போதைக்கு நிரசனா ஒருத்தி தானா, அதனால் தள்ளியே அவளே நின்ட்டா ஒதுங்கிட்டா. இவங்க தான் அப்படியே தெரிஞ்சு ஈண்டாடுக. ஒன்றுக்கு ஒன்று முட்டினாலும் பிரச்சனை இல்லை. ஆ போ ஓடி போடா. கமன் கைஸ் தண்ணி இந்தா அந்த பள்ளம் காஞ்சி போச்சு, அங்கிட்டு தான் போகணும். ஏ ஸ்கைப்பால் தண்ணியை குடிச்சாச்சுல கொம்பு சீவனத்தை போது வாங்க மரத்தை பேன்னு பார்த்துறீங்க. மாடெல்லாம் தண்ணி குடிக்க வருது. நம்ம இடத்த காலி பண்ணு. முடியா பாப்பி கிளம்புவோம். என்னங்கடா எல்லாம் ஒரு கொம்பு சீவுறீங்களா? இந்தாண்டா வரு தனியாக தான் கோ தீட்டு படத்துட்டு பெரிய முட்டுக்கடாய்க்கு போகிறேன் இல்லை. வாழை கிளம்புவோய். வழியப்படி வழியப்படி பெரிய மனுஷன் வராப்பில் தண்ணி குடிக்க.
கரெக்டாக வந்து நிற்கிறாப்புல. என்ன இது மொதல் ஒன்று தான் வருது, என்ன இருக்கல ஒரு டீமாக வரும் மொத்தமாக. வழியை விடுங்கடா. பண்ண மரம் பார்க்குறவர் யார் அது இவ்வளோ பெரிய ஹைட்டில் இருக்கியா? நம்மளை விட பெரிய ஹைட்டில் இருக்கா. நான் பார்த்துக்கிட்டே இருக்கா ஒரு அந்த மாடை. இவ்வளோ பெரிய ஹைட்டை பார்த்தது இல்லை. இதே இடத்துல அங்கே கரையிலேருந்து பண்ணி இறங்கி வச்சு இங்கே இந்த மாடு மேய்ச்சிக்கிச்சு. அது இடிச்சு தள்ளி விட்டு சல்லுன்னு தான் அந்த முழுக்குள்ள பூந்து அடிச்சு போச்சுங்க. அன்றைக்கி அந்த பண்ணி உள்ளே கண்டுபிட்டியை தட்டி உள்ளே தட்டி விழுந்துச்சு. என்ன பண்ண போகிறான் பார்க்குறியா? அந்த மாடு தான் எத்த தண்டியாக இருக்குண்டே. வாங்க போ, ஓடி வாங்கடா. இங்கே ஏன் நின்று பொழுது கடத்த போகிறீங்க? நான் மைக் செட் மாய்க்கா சோகத்திலே வர்றீங்க. தூக்கம் சொக்குதா? அங்கனே கொஞ்ச நேரம் படுக்க விட்டேன். தூங்கி எழுந்திரிச்சிட்டு அவ வர்றாங்க. நடக்க முடியல வர ஒவ்வொருத்தருக்கு அப்படியே தூக்கத்தில் சொக்குறாங்க. எங்கிட்ட கொஞ்சம் வயிறு நிறைஞ்சிச்சு. அங்கே உள்ள மேய்ச்சதில் தண்ணி குடிச்சதுக்கு இன்னும் நல்லா வயிறு நிறைஞ்சிச்சு. சரி இருந்தாலும் என்ன செய்யா, அங்கனே கொஞ்சம் மடக்கி மடக்கி விடுவோம். என்னண்டே பட்டை கடிக்கவா இல்லை பேசாமல் ரெஸ்ட் எடுக்க போறியா? எங்கிட்ட நடக்கிறா அவள் என் கூடவே போவோம். அமைதி ஆகிட்டாங்க வர வர. என்னண்டோ என்ன அப்படி ஆகிட்ட? இந்த மரத்துக்கு தான் வந்து நண்டியா. அங்கே நெத்து தட்டி விட்டேன், நீ அங்கே எடுக்கல போல. இங்கே நெத்து ஒன்றும் அந்தளவுக்கு இல்லை நண்டே. நெத்து இருந்தாலும் பரவாயில்ல, இருந்தாலும் உனக்கு ஏதாவது ஒரு குப்பை பாதம் வளைச்சுடலான்னு பார்க்குறேன். அதுவும் பெருசாக இல்லையே. இருக்குது மூணு நெத்து இருக்குது. நெத்துன்னு வந்துட்டாங்க வந்துட்டாங்க. ஏ யாத்தே ஒருத்தனை பிச்சு கொடுத்தானே. ஹோய் வந்து எப்படான்று போவாளா ஜூலியம்மா. என்னங்க வடக்க பக்கம் வந்தால் ஒரு ஈக்காக்கா கூட காணோம். அந்த மாடு மட்டும்தான் மேயுது. அது போக கிளைமேட்லாம் பார்த்தா ஆறு மணி மாதிரியே தெரியுது. மணி சொன்னால் நம்ம மாட்டேங்க. மணி ஃபோர் ஓ கிளாக் இப்போ தான் மணியே அடிக்குது. இன்னும் ரெண்டு மணி நேரம் பொழுது ஓட்டணும். அஞ்சு மணிக்கே இன்னைக்கு கிளம்பிடுவாங்க இல்லை. ஏன்னா இப்பயும் இருட்டாக இருக்குது. கிளைமேட் அப்படி இருக்குங்க. எங்கன்னா தெரிஞ்சு ஏரியாவில் மழை பெய்யுதுன்னு நினைக்கிறேன். காலையில் எடுத்து வச்சது இந்த வரைக்கும் ஒரு உனக்கு தான் எடுத்து வச்சது. நீ கிட்ட வர மாட்டேங்கிட்ட. இந்த காய் வேணாமா? அட வரி குதிரையா, குறுக்கட்டை வரி குதிரையா. ம் முந்து பார்க்குற அவர் என்ன விஷத்தை கொடுக்குறேன். சே அட வரி குதிரை இந்திரா வரி குதிரை திங்க மாட்டேறா. நீயா தின்றா? இந்திரா விருமாண்டி தின்றா. இப்போ அதை விட ஆ தின்றா. என்னங்கடா அட பாவிகளா, எவனு வேணான்றிருக்கே நண்டே. எவனும் திங்க மாட்டுறாங்க, நீயா திம்பியா? ஆ இதை பாரு, நீ மாட்டேன்னு சொல்ல போறியா? ம் ஏன் யாத்தே கடிச்சிரு. அவ எப்படி ஆளு நண்டு சின்ன வளர்ச்சிட்டு கொடுத்தா என்ன? நீ இன்னும் வயசு இருக்குது, நீலாம் கடிக்க மாட்ட. உனக்கு பல்லு இன்னும் வளரணும். அவள் எப்படி அடிச்சு தள்ளிட்டா பத்தியா? கடிச்சு தள்ளிடு. ஆ அதான் நண்டு அடிச்சிட்டா. நறுக்கு நறுக்குன்னு அடிச்சிட்டா. அப்படி அடிக்கணும். பரவாயில்ல, நீ கவலைப்படாத. இன்னும் ஒரு வருஷம் கழிச்சு நீயும் பெரிய ஆளாக இருப்ப. ஆஹா கத்த போகிறாங்க. நல்லா சாரல் விழுகுதுங்க. இப்போ தான் வந்து ஒரு வழியை கொண்டு நிப்பாட்டி வச்சேன். ஆனால் இப்போ கத்த போகிறாங்க. லைட்டாக விழுக ஆரம்பிச்சுன்னா ஓடிடுவாங்க. நல்லா மேய்கிறாங்க. நல்லா சட சடன்னு விழுந்துச்சுன்னா அப்படியே வந்த வழியே திரும்பி பிடிச்சி ஓட்டிடுவாங்க. இன்றைக்கி சீக்கிரம் ஒரு நினச்சிச்சுல, அதனால் பாரு நைட்டு ஒரு பொட்டு தூங்க மாட்டாங்க. ஒன்றுக்கு ஒன்று முட்டி சண்டை போட்டுக்கிட்டே அந்த லைட்டாக கொழுப்பு கூடுனாலே அது வேலையை காட்டுவாங்க. விளையாடி சண்டை போட்டுக்கிட்டே இருப்பாங்க. முற்று உருப்படியாக கட்டுறது. ஆனால் அந்த கெடா சின்ன சின்ன விரட்டலாம் இருக்கிற ஆடெல்லாம் விரட்டிக்கு திரிஞ்சுக்கிட்டு. கச்சா என்ன செந்திட்டியா தெரியா? இந்த பக்கம்லாம் கிடைக்காது. பால் இருக்காம போக போகுது. செந்திட்டியா கடிச்சா நேற்று பால் கொஞ்சம் குறைஞ்சி வச்சுக்க. செந்துட்டி செந்து பாரு, அப்படியே ராவுறாளுக்கு செந்துட்டி எங்கே மொதல் இருக்கும். இவ்வளோ தெனாவட்டு ரெண்டு பேர் திண்டு பால் குறைஞ்சி வச்சு. ஓ வேலையை கேட்டில்ல கரடி, நீயும் கருவச்சியான் அந்த வயிறு நிறைஞ்சானே எங்கள் சவுக்க வயிறு இழுக்க போகிறீங்க. எங்கே இருந்தோம் அங்கே இருந்தோம் வம்பா இழுத்துக்கு வந்துட்டாங்க வயிறு நிறைஞ்சோன்னே. கரடி அப்படின்னா கரடி மக அதை விட ஏ கரடி மகளே நீ நல்லா டக்கு டக்குன்னு நடந்து பழகுற புடி. ஏ அத்தே கரடி மகளே போட்ட தவறு தனியாகவே இருக்க ஏதாவது ஒரு டீம் கூட சேர்ந்துக்கிற. இந்த டயத்தில் உஷாராக இருக்கணும். ஏன்னா சவுக்க காடு பக்கத்தில் இருக்குமா, இங்கேருந்து நடந்தால் ஒரு கால் மணி நேரத்தில் நடக்கலாம். நாய் அப்படியே சுற்றுங்க அந்த டயத்தில். அப்படியே ஒரு ரவுண்ட்ஸ் வரும். இந்த நேரத்தில் சாயந்தர நேரமாக ரவுண்ட்ஸில் வந்து சுற்று போக்கும். அப்படியே எங்கடா செம்பரியாடு குட்டி போட்டுருக்குன்னா அது அப்படியே வாடை பிடிக்கும், இல்லாட்டி வெள்ளாடை பிடிக்கும். நம்ம தான் அந்த இடத்துல உஷாராக இருக்கேன்னா பற்றிக்கு போயிடும். என்ன கேட்டால் நடங்க திரும்ப ஓடியா வா பாபி வா கிளம்புவோம். நட சுப்பு தாயே. ஏ டோக்கியோ இன்னும் பார்க்கவே இல்லை காலையில். டோக்கியோ ஏ டோக்கியோ சிக்கவே மாட்டா டோக்கியோ குட்டி டோக்கியோவா. நண்பர்களே இப்படியே விட்டால் என்றைக்கு ஏழு மணிக்கு தான் வீட்டுக்கு போக வேண்டிய நேரமாகி போகும். ஏன்னா அந்த அளவுக்கு விழுந்து விழுந்து மேய்கிறாங்க. இங்கேருந்து ஊர் ஒரு கிலோமீட்டர் வேறு தூரம் இருக்குது. அதனால் நான் இதோட வீடியோ முடிச்சுக்கிற நேரம் வந்துருச்சு. நானும் மூட்டை முடிச்ச கட்டி கிளம்ப வேண்டிட்டோம். அதனால் அந்த வீடியோ பிடிச்சவங்க சப்ஸ்கிரைப் போட்டு விட்ருக்க, பிடிக்காதவங்க லைக் தட்டி விட்ருக்க. இதே நெக்ஸ்ட்டு அடுத்த ஆடுபடி உங்களை நான் சந்திக்குவோம். அது வரைக்கும் நானும் உங்கள் வைரம். இருக்க இருக்க லேட் ஆகிருக்கு, நம்மளும் தூரத்தில் நிற்கிறோம். சட்டு புட்டுன்னு கிளம்புவோம். ரைட் டாடா சீரோட பாய். நண்டு மூட்டை தனியாக அங்கே மேய்ஞ்சிக்கு இருக்கா. முமிச்சு பற்றி மரம் ஏறலையா, வாங்க நடைய கட்டுங்கடா. ஓடி ஓட கிளம்புவோம். இந்த முள்ளை தாண்டி போகணும், புதரை தாண்டி. ஆ இன்னும் துத்தியில கடிச்சு காலையில் கடிச்சவங்க என்ன கடிச்சிக்கிறாங்க. நடைய கட்டுறா வாங்கடா, பொழுது போய்க்கிருக்குடா. ரொம்ப இருட்டாச்சு வரும் வரும் முள்ளுக்குள்ளே வந்தால் என் மூடி இருட்டாக இருக்குது. தடி அத்தான் நடைய கட்டுக்கடா, சரியான இருட்டாக இருக்குண்ணா. தடி அத்தான் ஆறு மணி ஆச்சுன்னா இந்த ஏரியா பக்கம் வர முடியாது போல. நட நட எவன் கடைசியில் வர்றேன். து நாய் வருது. து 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 து.